வந்து எப்படி சம்ஸ் பார்த்துருந்தோம் அப்படின்னா, x plus 1 by x or minus 1 by x is equal to கொடுத்து இங்கே வந்து x square minus 1 by x square அந்த மாதிரி சம்ஸ் கேட்டிருந்தோம். நம்ம அதுக்கான ஃபார்முலாஸ் எல்லாமே பார்த்துருப்போம். அந்த ஃபார்முலாலாம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை படிக்கலைன்னா இந்த ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்குது, நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ என்ன அப்படின்னா வந்து பவர் 3 ரிலேட்டட் சம்ஸை வந்து பார்க்க போகிறோம். இதில் ஒரு 7 டைப் இருக்குது, 7 டைப்பும் பார்த்துருவோம். ஸோ போன வீடியோ அண்ட் இந்த வீடியோ, இந்த ரெண்டு வீடியோ பார்த்தாலே வந்து மோஸ்ட்லி இது ரிலேட்டடான சம்ஸ் எல்லாமே நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். அது போக உங்களுக்கு மிஸ்லீனியஸ் சம்ஸஸ் வந்து தனியாக நான் எடுத்து கொடுக்குறேன். அல்ஜிப்ரா மிஸ்லீனியஸ் சம்ஸ்ன்னு சொல்லி போட்டு நான் உங்களுக்கு எடுத்து தரேன். அதில் இருக்கிற சம்ஸ் பார்த்தாலே அல்ஜிப்ரா ரிலேட்டட் சம்ஸில் நீங்கள் வந்து ஸ்ட்ராங் ஆகிடலாம். ஓகே, சரி, இப்போ சம்ஸ்குள்ளே போவோம். டைப் 1 என்ன அப்படின்னா x minus 1 by x is equal to k அப்படின்னு கொடுத்துட்டானுங்க. Okay, then find x cube minus 1 by x cube is equal to what அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. Find x cube minus 1 by x cube is equal to what அப்படின்னா k cube plus 3k தான் வந்து ஃபார்முலா. ஓகே, ஸோ ஒரு சம் பார்ப்போமே. X minus 1 by x is equal to என்ன சொல்லிட்டாங்க, 4 அப்படின்னு சொல்லிட்டாங்க. Find k cube minus 1 by x cube அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, அப்படின்னா என்ன வாட் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஃபார்முலா என்ன தெரியும் நமக்கு, k cube plus 3k தான் நமக்கு தேவையான ஃபார்முலா. ஓகே, k என்னது இந்த இடத்துல 4 cube plus 3 into 4. Okay, அப்போ 4 power 3 என்னது 64 plus 12 is equal to என்ன வந்துடும் 676. அப்போ ஆன்சர் என்ன வந்துடும், 76 தான் ஆன்சர். ஓகே, சரி, ஆனால் நான் நெட்டில் வந்து இந்த சம்ஸ் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுறப்ப நிறைய பேர் க்யூப் ஃபார்முலா போட்டு சால்வ் பண்ணியிருந்துருக்காங்க. A plus b the whole cube sum அந்த ஃபார்முலா போட்டு இந்த சம்மை வந்து ரொம்ப இழுத்துருக்குறாங்க. நீங்கள் டேரெக்டாகவே ஃபார்முலா அப்ளை பண்ணிடலாம். K cube plus 3k formula போட்டு அப்ளை பண்ணி சால்வ் பண்ணிடலாம். ஓகே, அப்புறம் டைப் 2 என்ன வந்துடும் அப்படின்னா x plus 1 by x is equal to k. Then find k cube plus 1 by k cube is equal to what? K cube plus 1 by k cube is equal to what? So formula என்ன இருக்குது அப்படின்னா k cube minus 3k. அங்கே என்ன வந்துருச்சு, ரெண்டுமே மைனஸாக இருந்துச்சு. ஸோ ஃபார்முலா என்னது அங்கே ப்ளஸில் இருந்துச்சு. ஓகேவா, இங்கே ரெண்டுமே மைனஸ், ரெண்டுமே ப்ளஸில் இருக்கும். ஸோ இங்கே ஃபார்முலா என்ன வந்துடும், மைனஸ் வந்துடும். ஸோ இதே சம் எடுத்துக்கோமே, k plus 1 by x is equal to 4. Find k cube minus 1 by plus 1 by k cube is equal to what? அப்போ நமக்கு என்ன தெரியும் formula, k cube minus 3k. அப்போ 4 cube minus 12, 4 cube minus 12, அப்போ 64 minus 12 is equal to என்னது 52 ஆன்சர். ஓகே, ஒருத்தர பார்த்துக்கோங்க கிளியராக. ஓகேவா? நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க, டைப் 1ல் x minus 1 by x is equal to k அப்படின்னு கொடுத்துட்டு then find x cube minus 1 by x cube என்னன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணிட்டோம், k power 3 plus 3k அப்படின்னு போட்டு ஃபார்முலா போட்டு இந்த சம்மை சால்வ் பண்ணியிருக்கோம். So k minus 1 by k is equal to 4 அப்படின்னா ஃபைண்ட் என்னது, k cube minus 1 by k x cube என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு என்ன தெரியும் ஃபார்முலா, k square plus 3kன்னு தெரியும். ஸோ போட்டு சால்வ் பண்ணியிருக்கோம். இதே தான் இங்கே x plus 1 by x is equal to k அப்படின்னா find x cube plus 1 by x cube equal to what, formula என்ன வந்துடும், k cube minus 3k அப்படின்னு போட்டு இந்த ஃபார்முலா போட்டு சால்வ் பண்ணியிருக்கோம். ஓகே, இதே ஃபார்முலாவை இன்னொரு இடத்துல யூஸ் பண்ணலாம். ஓகே, ஒரே ஃபார்முலா தான், ஆனால் சம் மாடல் மட்டும் மாறும். அதுதான் டைப் 3 and 4. Type 3 என்ன பார்த்தீங்க அப்படின்னா root x plus 1 by root x is equal to ஏன்னு வச்சுக்குவோம் இந்த இடத்துல. Okay, root x plus 1 by root x is equal to a. Then x root x plus 1 by x root x equal to what அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படின்னா a square minus 3a. கிட்டத்தட்ட அதே ஃபார்முலா தான். அங்கே கேக்கு பதிலாக இங்கே ஏ, சாரி அங்கே கே போட்டிருக்கேன், இங்கே ஏ போட்டிருக்கேன், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஓகேவா? இந்த இதை பார்த்துக்கோங்க, இந்த ஸ்ட்ரக்சர் என்னென்னு பார்த்துக்கோங்க. Okay, so root x plus 1 by root x equal to k அப்படின்னா then x root x plus 1 by root x equal to x into 1 by root x equal to என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. A square minus 3a. Okay, so a square இல்லாமா a cube. Okay, a cube minus 3a, a cube minus 3a. So இதிலே டைப் 4 என்ன வந்துடும் அப்போது? Type 4 root x plus 1 by root x equal to a, type 4 minus. ஓகேவா? Then x root x minus 1 by x root x equal to obviously என்ன வந்துடும், a cube plus 3a. ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க, type 1, type 2, type 3 and 4. Type 3 and 4 திருப்பி இன்னொரு தடவை சொல்கிறேன். Root x plus 1 by root x equal to a அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா then x into root x plus 1 by x into root x equal to what அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா சேம் ஃபார்முலா தான், a cube minus 3a. இதே இது நடுவில் ரெண்டு மைனஸ் வந்துச்சுன்னா இந்த இடத்துல என்ன ஆயிரும், a cube plus 3a அப்படின்னு சொல்லி இந்த சம் வந்துடும். ஓகே, இது டைப் 3 and 4. So இது ஒரு தடவை அப்படியே பார்த்துக்கோங்க.
ஓகே, நேற்று வந்து நம்ம ஒரு மாடல் பார்த்தோம், ஒரு கண்டிஷன் வச்சு பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா x plus 1 by x is equal to root எக்ஸாக இருந்துச்சு அப்படின்னா x square plus 1 by x square வந்து 0 அப்படின்னு ஒரு கண்டிஷன் பார்த்துருந்தோம். நேற்று சம்மில் ஒன்று பார்த்துருந்தோம். ஓகே, அதே மாதிரி இதுக்கு எதுவும் ஒரு கண்டிஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா இதுக்கும் ஒரு சூப்பர் ஷார்ட்கட் இருக்குது. அது என்னங்கிறத பார்த்துருவோம். ஓகே, ஸோ இங்கே என்ன வந்துடும் அப்படின்னா x plus 1 by x is equal to plus or minus root 3 அப்படின்னா plus or minus root 3 அப்படின்னா x cube plus 1 by x cube is equal to என்னவாக இருக்குமா? 0 அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னவாக இருக்கும் இங்கே? 0 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு சம் நம்மளே போடுவோமே, எப்படி போடலாம்? X plus 1 by x is equal to root 3, find x square x cube plus 1 by x cube plus ஒரு 102 is equal to what அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Is equal to what அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு என்ன தெரியும்? X plus 1 by x is equal to root 3 அப்படின்னா இந்த x cube plus 1 by x cube அப்படிங்கிற வேல்யூ என்னது? 0. அப்போ என்ன வந்துடும்? 0 plus 102 is equal to 0 plus 102 is equal to 102 தான் என்னது ஆன்சர். ஓகே, ஸோ அங்கே ஸ்கொயர் வச்சு பார்க்குறப்ப எப்படி பார்த்தோம்? X plus 1 by x is equal to plus or minus root 2வாக இருந்துச்சு அப்படின்னா x square plus 1 by x square என்னவாக இருக்கும்? 0 அப்படின்னு பார்த்தோம். இங்கே x plus 1 by x is equal to root 3 அப்படின்னா x cube plus 1 by x cube is equal to என்னது? 0 அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, கண்டிப்பாக இதெல்லாம் இந்த மாதிரி சம்ஸ்லாம் கேட்குறப்ப நம்ம என்ன பெருசாக கன்ஃபியூஸ் பண்ணாமல் மெமரி பேஸ்லேயே போட்டு போயிடலாம். ஓகே, ஸோ இதில் இன்னொரு ரெண்டு மாடல் இருக்குது. ரெண்டுமே ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகே, ட்விஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கேட்க சான்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னா x plus 1 by x, x plus 1 by x equal to root t, root t அப்படின்னா find x cube plus 1 by x cube equal to what அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நல்லா பார்த்துக்கோங்க இந்த சம்மை. X plus 1 by x is equal to root t அப்படின்னு கொடுத்தாங்க அப்படின்னா then x cube plus 1 by x cube is equal to what அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா t minus 3 root t, t minus 3 root t. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா. ஏன் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா? ஒரு சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுவோம், அதுக்காக தான். ஓகே, ஓகே, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. X plus 1 by x is equal to root 7, then find x cube plus 1 by x cube is equal to what? சரியா? நமக்கு என்ன தெரியும்? T minus 3 into root t. T minus 3 என்னது? Root 3. Okay, நமக்கு மைண்ட் என்ன வரும் அப்படின்னா, அந்த டீயில் டேரெக்டாக வந்து t is equal to டேரெக்டாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரூட் 7 அப்படின்னு போட்டுருவோம். இது வந்து தப்பு. இது வந்து என்னது? தப்பு. ஏன்னா டீங்கிற வேல்யூ ரூட்டுக்குள்ளே இருக்கிற வேல்யூ தான் டி. அப்போ இந்த இடத்துல டீங்கிறது என்ன அப்படின்னா 7 மட்டும்தான். அப்போ 7 minus 3 root of 7. புரியுதா இல்லையா? அப்போ என்ன வந்துடும்? 4 root 7. அவசரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா டீக்கு இருக்கிற இடத்துல வந்து ரூட் 7 minus 3 அப்படின்னு போட்டுருவோம். இது வந்து தப்பு. இந்த மாடல் செய்யக்கூடாது. இந்த டீங்கிற வேல்யூ அப்படிங்கிறது ரூட்டுக்குள்ளே இருக்கிறது தான். டீங்கிற வேல்யூ என்னது? ரூட்டுக்கு உள்ளே இருக்கிறது தான். ஓகே, ஸோ இதிலே மைனஸ் வச்சு எப்படிங்கிறத பார்க்கலாம். Okay, x minus 1 by x is equal to என்ன வந்துடுது? Root of t. Find x cube minus 1 by x cube is equal to what? X cube is equal to 1 by x cube is equal to what? So இதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா, அங்கே என்ன வந்துருச்சு? மைனஸ் வந்துருச்சா? இங்கே வந்து என்ன வந்துடும்? Plus into root t. So அப்போ இந்த சம் எப்படி பண்ணலாம்? X minus 1 by x is equal to root 7 அப்படின்னா x cube minus 1 by x cube is equal to what அப்படின்னு கேட்டால் நம்ம ஃபார்முலா தெரியும். என்னது? 7 plus 3 root 7 is equal to 10 root 7. So இதுதான் ஃபார்முலாஸ். அண்டர்ஸ்டுடா? ஸோ இத்தனை டைப்ஸ் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு வீடியோ நீங்கள் பார்த்தாலே மோஸ்ட்லி வந்து இது ரிலேட்டடாக கேட்குற எல்லா சம்ஸுமே நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். ஸோ நாளைக்கு வேறு ஒரு கான்செப்ட் பார்க்கலாம். இன்னும் ஒரு 2 or 3 days கழித்து ஒரு மிஸ்லேனியஸஸ் 2-3 சம்ஸ் இருக்குது, அது நம்ம என்னங்கிறத வந்து கிளியராக பார்க்கலாம். Okay, thank you.